Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய 5ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய 19ஆம் நாள். கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. நாளைய பௌர்ணமி பஞ்சம் தீர்க்கக்கூடிய பௌர்ணமி என்று சொல்லலாம். நாளைய பௌர்ணமியில் ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கும். சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமின்னு சொல்லப்படும். மாசியில் வரக்கூடிய பௌர்ணமி மாசி பௌர்ணமின்னு சொல்லப்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு பெயர்களில் அழைக்கப்படும். அதுபோல் ஐப்பசியில் வரக்கூடிய பௌர்ணமியை அன்ன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். அன்ன பௌர்ணமி அப்படின்னா என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோவில் அன்ன பௌர்ணமியுடைய முழு சிறப்பையும் தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் நாளை நாள் செய்யுங்க. பஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. சரி, பஞ்சம் தீர்க்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி பரிகாரத்தை பார்க்கலாமா? வாங்க. ஆக்சுவலி உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்ன அபிஷேகங்கிற ஒரு அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் தான் நாளை நாள் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் இந்த பழமொழியை சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆட்சி கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். அதே போல சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பெருக்கையும் ஒவ்வொரு சோறும் சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். 1,00,000 சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது.
ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. ஸோ சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படி ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த அர்த்தத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே இருக்குது. அதாவது இந்த ஒரு பழமொழிக்கு இந்த மாதிரி அர்த்தங்கள் நிறையவே இருக்குது. இப்பேற்பட்ட ஐப்பசி பௌர்ணமியில் இந்த பரிகாரம் ஒவ்வொருவரும் செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக நோட் பண்ணி நாளை நாள் பரிகாரம் செய்திடுங்க. இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமியான நாளை நாள் நம்மளுடைய வீட்டில் நம்ம கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். நாளை தினம் ஐப்பசி பௌர்ணமி, நாளை மாலை நிலவு உதயமானதற்கு பின்பு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு ஓலாக்கு அரைப்படி படி என்று ஏதாவது கட்டாய வைத்திருப்பீங்க. ஆக்சுவலி டம்ளரில் அரிசி அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசியை அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நீங்கள் அந்த ஆளாக்கில் அல்லது படியில் நிரம்ப பச்சரிசியை வைத்து விடணும். அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்து விடணும். இதை உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வைக்கணும் அல்லது பால்கனியில் வைக்கணும். நிலவொளி எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயமும் நில வெளிச்சத்திலேயே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியில இருக்கலாம். நிலவு ஒளி உங்க மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு நாளை நாள் வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் முழுசாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசியை எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விட வேண்டும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கும் பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கும் பஞ்சம் வராது. இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அந்த படியில் வைத்த மீத அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய 2 பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்ன அபிஷேகத்திற்கு நாளை நாள் சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க. அதாவது அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேசனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்லுவாங்க.
இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க. உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்ய மறக்காதீங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு நாளை நாள் ஒரு முக்கியமான ஒரு எலுமிச்சை பழ தீபத்தை வந்து ஏற்றணும். அது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகமே அழிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆழகால விஷத்திலிருந்து இந்த உலகத்தை காப்பாற்றியவராக இருப்பவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட திருவிளையாடல் நடைபெற்ற இந்த சிவபெருமானுக்கு பௌர்ணமி ரொம்ப விசேஷமாக திகழ்கிறது. இந்த பௌர்ணமி நாளில் நாமும் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமான் நம்மளுடைய கஷ்டங்கள்ல இருந்து நம்மளை காப்பாற்றுவார். அதிலும் இந்த முறையில் பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமையோடு சேர்ந்து வந்து புதன் பௌர்ணமியாக திகழ்கிறது. இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி, இந்த பரிகாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சு இதை பண்ணுறதுனால கஷ்டம் உங்களுக்கு நீங்கும். ஸோ சிவபெருமானுக்கு உகந்ததாக பௌர்ணமி வந்து திகழ்கிறது. இப்பேற்பட்ட பௌர்ணமி அன்னைக்கு அன்னபிஷேகம் சேர்ந்து வருவது ரொம்ப விசேஷம். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரக்கூடிய பௌர்ணமி நாளை நாள். நாளை நாளில் நாம் சிவபெருமான முழுமனதோடு வழிபாடு செய்வதோடு ஒரு சில சூட்சமமான பொருட்களை சேர்த்து வைத்து வழிபாடு செய்ய நம்ம வாழ்வில் இதுவரை தீரவே தீராத கஷ்டம் என்று கருதிய கஷ்டம் கரைந்து போகும். அப்படிப்பட்ட வழிபாடு என்னங்கிறத பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜையில் சிவபெருமான் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். அவ்வாறு தொடங்கும் பொழுது கையில் சிறிதளவு பச்சரிசி எடுத்து முழு மனதோடு சிவபெருமானை வேண்டிக் கொண்டு அதை பறவைகளுக்கு தானமாக தர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சிவபெருமானுடைய அருளையும் சந்திர பகவானுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெறலாம். மேலும் மாலையில் அந்த பௌர்ணமி நேரத்தில் கரெக்டாக நிலவு வந்ததுக்கு பின்னாடி ஒரு பெரிய தாம்பழத்தட்டை எடுத்து அதில் பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல் 12 நெல்லிக்கனி தீபத்தை வட்ட வடிவில் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை தயார் செய்து வைத்து தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக ஒரு வெத்தலையை அந்த தாம்பழத்தின் நடுவில் வைத்து அதற்கு மேல் மஞ்சளால் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரையும் மஞ்சளால் பிடிக்கப்பட்ட சிவலிங்கத்தையும் வைத்த பிறகு தீபம் ஏற்ற வேண்டும். இவ்வாறு தீபம் ஏற்றிய பிறகு ஓம் நம சிவாயா எனும் மந்திரத்தையும் ஓம் சிவாய நம எனும் மந்திரத்தையும் ஓம் சிவசிவ ஓம் எனும் மந்திரத்தையும் 54 முறை கூறி மஞ்சளால் செய்து வைத்த சிவலிங்கத்திற்கு வாசனை மிகுந்த மலர்களாலோ அல்லது வில்வ இலைகளாலேயோ அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அந்த தீபச் சுடரொளியில பார்த்தவாறு உங்களுடைய கஷ்டத்தை சிவபெருமானிடம் முழுமனதோடு கூற வேண்டும். இவ்வாறு கூறி முடித்த பிறகு கற்பூர தீப தூபாராதனை காட்டி வழிபாட்டையும் விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளுங்க. வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அன்று இரவு முழுவதும் மஞ்சளால் பிடிக்கப்பட்ட பிள்ளையாரும் சிவலிங்கமும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் வியாழக்கிழமை காலையில் அதை தண்ணீரில் கரைத்து விட்டு வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். அந்த மஞ்சளை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய நெற்றிலையும் வைத்து கொள்ள வேண்டும். சிவபெருமானுக்குரிய இந்த பௌர்ணமி நாளில் இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு கஷ்டங்கள் வந்து தீரும். ஸோ சிவபெருமானுடைய அருளால் கஷ்டங்கள் தீர இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.